ஸ்ரீ கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமனந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுருவடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயகந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதான அப்டேட்டு. அதாவது என்னுடைய லண்டன்லேருந்து பிரியா வந்து நேற்று ரொம்ப நேரம் கலாச்சாங்க என்னைய. அதாவது சூப்பரான என்னுடைய தோழி, இந்தியா முழுக்க சுற்றி பார்க்குறேன்னு சொன்னாங்க. லண்டன் பிரியா என்னுடைய தோழி. லண்டனுக்கு நிச்சயமாக பிரியா வீட்டுக்கு போவேன், இதுதான் உண்மையான விஷயம். ரொம்ப சூப்பர். நேற்று பிரியாட்ட பேசினது ஒரு பெரிய மாற்றம் தான். இந்தியா முழுக்க சுற்றி பார்க்குறீங்க, எப்போ வருவீங்கன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. நிச்சயமாக லண்டனுக்கு பிரியா வீட்டுக்கு போவேன். Thank you Priya. Universe, அதாவது யாரோ முகம் தெரியாதவங்க நம்மள்கிட்ட பணம் அனுப்புகிறாங்க, நம்ம மேலே உள்ள நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் நமக்கு மிகப்பெரிய பலமே. அப்போ முகம் தெரியாத கைலை எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க நேற்று. உண்மையிலே சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. நேற்று என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினாங்க. ஏன்னா பேசவே மாட்டாங்க எப்போயுமே, ஒரு மெசேஜ் தான் அனுப்புவாங்க. நேற்று ரொம்ப நேரம் பேசினாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று, ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஏன்னா உண்மையாக சொல்கிறேன், நான் எனக்கு துபாயில் இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க, அப்புறம் யூகேல இருக்காங்க, அப்புறம் அப்ராடில் சீனிவாசனுடைய நண்பர் இருக்கார். என் சீனிவாசன் நண்பரை நான் பார்த்ததே இல்லை இன்ன வரைக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய உறவு, அதாவது முகம் தெரியாத உறவுகள் கூடயும் நம்ம மேலே உள்ள நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் மிகப்பெரிய விஷயம். இப்போ லண்டன் பிரியா வந்து என்ன பண்ணாங்கன்னா நல்ல முடிவு எடுத்துருக்காங்க. அதை ஹோமுக்கு சாப்பாடு போடலாம், அப்புறம் வந்து யாராவது பசிக்குதுங்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அப்புறம் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு சாப்பாடு கொடுங்கன்ட்டாங்க. இந்த தடவை ரொம்ப சூப்பரான நன்றி. முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். அதே மாதிரி யூஎஸ்ஏலேருந்து ஒரு ஒரு என்னுடைய தோழி வந்து இது கேட்டிருந்தாங்க, அதாவது விபூதி கேட்டிருந்தாங்க, இலை விபூதி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாப்பி. நேற்று முந்தா நேற்று அவங்க ஃபுல்லாக பேசினாங்க. இது ஒரு சந்தோஷம் தானே. அவங்களுக்கு என்ன தேவையோ தேவையை கொண்டு போய் சேர்க்கிறவன் தான் ஒரு சூப்பரான ஆள். நிச்சயமாக நான் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருப்பேன் எப்பயுமே, நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கே சார் என்ன சீக்கிரமே லைவ் போட்டீங்க, பத்து காணிக்கு போகல, என் தலைவன் கழுத்து அறுத்துருவார் ஞாபகம் வச்சுங்க. அதனால் இன்றைக்கி ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அப்படியே செஞ்சுட்டு நேராக திருநெல்வேலியில் அண்ணனோட ஜாயின் பண்ணிட்டு போயிடுவேன். இதான் ஒரு விஷயம், சிறப்பான செய்தி. பணம் கொடுத்தவங்கள லிஸ்ட்டை நிச்சயமாக நான் படிக்கிறேன். திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் போட்டிருக்காங்க, பத்து காணிக்கு பணம் போட்டிருக்காங்க, எல்லாரையும் படிக்கிறேன். லண்டன் பிரியா வந்து நேற்று பத்தாயிரரூபா பணம் அனுப்பிச்சாங்க எனக்கு. அதுக்கப்புறம் அதாவது என்னுடைய சுமதி ஹெட்மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய காரைக்குடியில் என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி, அவங்க வந்து ஒரு மூவாயிரரூவா அனுப்பிச்சிருந்தாங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா எல்லாரையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. சார் ஸ்ரீராமில் என்ன சார் சொல்கிறீங்க? அதுக்கு முன்னாடி பத்து காணிக்கு இன்றைக்கி இரவு வந்து திருச்சியிலேருந்து வண்டி கிளம்புது சாயங்காலம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. ஜே டூரிசம் மூலயமா மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். பத்து காணிக்கு போகிறோம். வர்றவங்க எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு. அதே மாதிரி காமக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறோம். சக்தி பீடத்தில் ஒரு பீடம், பெண்களோட அந்தரங்க உறுப்பு தான் அந்த காமக்கியா சக்தி பீடத்தில். ரொம்ப சிறப்பாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அந்த காமாக்கியாவுக்கு போனாலும் எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ இருபதாம் தேதி வந்து மந்திராலயம் கூட்டு போகிறாங்க என்னுடைய ஜே டூரிசத்தில். பெரிய லெவலில் மாற்றம் வரும். மந்திராலயம் வந்து ஒரு பெரிய துங்கபத்ரா நதியில் ஸ்தானம் பண்ணுறது ஒரு பெரிய விசேஷமான விஷயம். அந்த மந்திராலயம் போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா ராகவேந்திரர் வந்து அங்கே வந்து இதாக இருக்கக்கூடிய ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய இடம். அதுவும் ஒரு பெரிய மாற்றம். அது வந்து இருபதாம் தேதி போகிறாங்க, இப்போ வர்ற இருபது. அதுக்கு யாராவது பேர் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு செஞ்சு தரேன். உங்களுக்கு நல்லபடியாக கைட் பண்ணுவாங்க. நல்லா ஜே டூரிசம் வந்து உலகம் முழுக்க போகிறதுக்கு பிளான் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்தியா முழுக்க போகிறது ரெடி ஆகிட்டேன். அடுத்து நான் வந்து ஆக்சுவலாக பதினெட்டாம் தேதி வந்து உஜ்ஜயினி போக போகிறேன். உஜ்ஜயினி மாக்காளி போக போகிறேன். ரொம்ப சிறப்பான விஷயம். அது பைலட் ட்ரிப்பாக ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு போக போகிறேன். ரொம்ப அற்புதமான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. சார் நேற்று எங்கே சார் போனீங்க அப்படின்னா, நேற்று என்னுடைய உயிர் நண்பர் வீட்டுக்கு போனேன். ஏன்னா அவருடைய புதுமனை அஞ்சு வருஷமாக பில்டிங் கட்டி அந்த புதுமனை பூப்புல பண்ண முடியாத இடத்துல நான் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சரி பண்ணி புதுமனை பூப்புல பண்ணியாச்சு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பிரச்சனையே தீரல சார், எனக்கு பிரச்சனை பெரிய லெவலில் இருக்குது சார், என்னால் ஜெயிக்க முடியல சார், எங்கள் அம்மா வந்து டாமினேஷன் தாங்க முடியல சார். அம்மா வந்து டாமினேஷன் பண்ணுறாங்க. அப்போ யார் டாமினேஷன்? பெண் வந்து அதிகாரம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஆண் வந்து என்ன அடிமையாக போயிடுறாங்க. அம்மா வந்து பிரச்சனையை உருவாக்குறாங்க. அப்போ அம்மா பிரச்சனையை உருவாக்குறாங்க, தாய் மாமன் பிரச்சனையை உருவாக்குறாங்க, எல்லாமே உருவாக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம் சார் அப்படின்னு நான் பார்க்கல. அவருடைய ஒரு சூப்பரான தெருக்கூத்துள்ள வீடு, அதாவது வடமேற்கு மேற்கு தெருக்கூத்துள்ள அட்டகாசமான வீடு. அந்த வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ரெண்டு வீடு கட்டி, ஒரு வீடு மேற்கால வீடு நம்ம ஆளுக்கு, கிழக்கால வீடு அந்த வீடு கட்டினவரே வச்சுக்கிட்டார். அப்போ மேற்கால வீடு நம்ம ஆளுங்களை அதில் என்ன பண்ணிட்டாங்க, பொது செவராக போட்டாங்க. அப்போ கிழக்கு மூடப்பட்ட வீடு. இந்த வீடு என்னைக்கு அவர் கையில் வருதோ அதுலேருந்து அவருக்கு பிரச்சனை ஸ்டார்டிங் தான். ஏன்னா கிழக்கு சுத்தமாக மூடிடுச்சு. யார் பேரில் இருக்கு? நம்ம ஆண் பேரில் இருக்கு. அது வந்து யாருடைய சொத்து? இப்போ இது ஒரு பெண் பேரில் இருந்தால் கூடயும் நம்ம சமாளிச்சிடலாம். ஆண் அந்த இடத்துல டம்மியாக போயிடுவாங்க. இதுதான் உண்மை. அப்போ எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, ஆனால் வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற அவர் மேலை நாட்டில் தான் இருப்பார். இதுதான் உண்மை. அப்போ அவருக்கு நல்லா அற்புதமான தெருக்கூத்து. நான் நேற்று போனேன், சிம்பிளான கான்செப்ட். நானே ஒரு சில விஷயங்களை மறந்துடுறேன். என்ன மறந்துட்டேன்?
அப்படியே இடம் வந்து ஒரு பதினெட்டு அடி தான், பதினெட்டு அடி தான் கிழமையில் அளவு, தென்வடல் அளவு ஒரு ஐம்பது அடி. அப்போ கிழமையில் அளவு பதினெட்டு அடிகளை அப்படியே பாதியாக பிரித்து இங்கிட்டு செப்டி டேங்க் போட்டுக்கலாம், இங்கிட்டு தண்ணி தொட்டி போட்டுக்கலாங்களே சார். என்ன சார் உங்கள் ரூலை மாற்றுறீங்களே சார் அப்படிங்கிறாரு. என்ன ரூலு? அப்போ அதை வந்து பதினெட்டு அடியா மூணாக பிரிங்க சார், ஆறு அடிக்குள்ளே செப்டி டேங்க் வரணும் சார், வடமேற்கு சார், ஆறு அடிக்குள்ளே வடகிழக்கு சார், தண்ணி தொட்டி வரணும் சார், அதுக்குள்ளே போர் போட்டுக்கிறேன் சார், ஆறு அடி வடக்கு சார், அது சுத்தமாக இருக்கணும் சார் அப்படிங்கிறாரு. அப்போ எவ்வளோ கிளியராக புரியுறாங்க பாருங்க. நம்மளே ஒரு சில விஷயங்களில் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போனால் கூடியும் அவங்கன்னா சார் சார் நீங்கள் எனக்கு கரெக்டாக வச்சு கொடுங்க சார் அப்படிங்கிறார். ஃபோன் பண்ணி முதல்ல அடிச்சுட்டேன் அளவெல்லாம், அப்புறமேலே ஆமாம் நானே நானே ஒரு சில விஷயங்களை மறந்துடுறேன், அது மறக்க அடிக்குது அந்த இடம். அப்போ கிழக்கு மூடப்பட்ட வீடு, நான் என்ன சொன்னேன், ஒன்றரை அடி சந்து போட்டு கட்டுங்க சார், அப் அட்டகாசம் பண்ணேன். அப்புறம் படிக்கட்டு, கேன்டிலிவர் படிக்கட்டு, வடமேற்கில் படிக்கட்டு போட்டிங்கன்னா கேன்டிலிவர் படிக்கட்டு போடுங்க. ஆக்சுவலாக கிளாக் வாய்ஸில் தான் போடணும். தென்கிழக்குனா ஆன்டி கிளாக் வாய்ஸ், நல்லா புரிஞ்சுங்க. தென்கிழக்குனா ஆன்டி கிளாக் வாய்ஸு, வடமேற்குனா கிளாக் வாய்ஸு. அப்போ கிளாக் வாய்ஸ் படி நீங்கள் என்ன பண்ணணும், படி போடணும். கேன்டிலிவர்னா போ தொடாமல் போட்டு சூப்பராக மையத்தில் பாத்ரூம் டாய்லெட் போட்டுங்கன்னு சொல்லி அவர் வீட்டில் கிழக்க திறக்க போகிறேன். அவர் வீட்டில் கிழக்கு திறந்த உடனே அவருக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன். நேற்று உண்மையிலே அவரோட இன்ஜினியர் கும்பகோணத்தில் வந்திருந்தாங்க, நானும் போயிருந்தேன். அவன் வீடை பார்த்தோம், எல்லாம் முடித்தோம், பேசிவிட்டு அதுக்கப்புறம் நானும் இன்ஜினியர்லாம் வந்தோம். அப்புறம் நான் அப்புறம் திருச்சியில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் அவர் இறக்கி விட்டேன். அவர் கும்பகோணம் போயிட்டார். நாங்கள் வந்து ஊருக்கு வந்துட்டேன். நேற்று எங்கள் அண்ணன் ஒய்ஃபுக்கு வந்து பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே. அவன் அண்ணன் ஒய்ஃப் தான், நான் அண்ணின்னு சொல்ல மாட்டேன். அவளும் நானும் ஃப்ரெண்டு, என் பொண்டாட்டியும் அவன் அவளும் பயங்கர ஃப்ரெண்டு. அதனால் நேற்று பர்த்டே பார்ட்டியை கொண்டாடிட்டு நைட்டு நல்லா சாப்பிட்டு விட்டு அப்புறம் இப்போ லைவ் தூங்கி எழுந்துச்சு லைவ் போட்டாச்சு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவருக்கு ஒருவர் ஒரு பெரிய விஷயம். ஒரு இடத்துல எப்படின்னா, ஒரு வீட்டில் கிழக்கு மூடப்படும் பொழுது அந்த வீட்டில் பெண்கள் தான் இருக்காங்க, ஆண்கள் இல்லை. பெண்கள் பேச்சு தான் ஒச ஒசத்தியாக இருக்குது. என் நண்பர் வந்து ஃபாரின்லேருந்து வர்றாரு, வந்து நிம்மதியே இல்லை தம்பி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு தம்பிங்கிறார். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், கிழக்கு தான் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய விஷயம். அவர் வீடு வந்து சூப்பர் தெருக்கூத்தாக மாற்றிட்டேன், நல்ல அட்டகாசமான தெருக்கூத்து. ஒரு தெருக்கூத்துக்காக பார்த்தாரு, ஆனால் அவருக்கு பின்னாடி வரக்கூடிய தெருக்கூத்து ரெண்டு சந்தையும் கவனிக்கல. ஒரு பெரிய தெரு வரதை விட ஒரு சந்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. அப்போ அவர் வீடை மாற்றி இப்போ புதுமனை புகுவிழா பண்ணிட்டாரு அண்ணன். அதுக்கப்புறம் நான் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் செஞ்சால் சரியாயிரும். ஆனால் இந்த வீடை அவர் கிழக்க ஓப்பன் பண்ணும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியாக போகும் சார். ஒரு ஒன்றடி சந்து பேசுமா சார்னா, சுத்தமாக மூக்கை பிடிச்சி அடைச்சிக்கிறதுக்கும் லேசாக காற்று விடுறதுக்கும் விஷயம் அவ்வளோதான். ஒன்றடி விட்டாலும் சந்து சந்து தான், பத்தடி விட்டாலும் சந்து சந்து தான். நான் தப்பு சொல்லலை, தெரு தான், சா பாதை தான். ஆனால் அது என்ன தெருக்குத்து? வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. அப்போ நிச்சயமாக என்ன பண்ணணும்? கிழக்கு ஒவ்வொரு வீடும் திறந்துருக்கணும். கிழக்குல ஜன்னல் வச்சிருங்க, வடக்குல ஜன்னல் வைங்க. கிழக்கு வடக்கு என்னன்னா காற்று. இந்த காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது தான், இப்போ வடகிழக்கு காற்று, அந்த வடகிழக்கு காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது தான் நம்ம வாழ்க்கை வசந்தமாகும். அப்போ காற்று வரலைன்னா என்ன வரும்? நோய் தான் வரும். சூரிய வெளிச்சம் வரலைன்னா என்ன வரும்? நோய் தான் வரும். இப்போ நானே இப்போ எங்கள் அண்ணன் வீட்டில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏற்கனவே மையப்பகுதியில் புதன் பகுதியில் வா ராஜநிலை வச்சுருக்கோன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நான் சுத்தமாக சூரிய பாகத்தில் கொண்டு வந்து வைக்கிறேன். அட்டகாசமாக இருக்குது வீடு. இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன்னா எய்த்தாப்படி க ராஜநிலை ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கே மனசுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ வீடை நான் ஒரு எண்பது சதவீதம் மாற்றிட்டேன், இன்னொரு இருபது சதவீதம் மாற்றணும். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து ஒரு அண்ணன் இருக்கையில் அவ அவ வந்து என்னை வாஸ்துப்படி கட்ட விடலை. ஆனால் அவன் அந்த விஷயம் தான் உண்மை. இப்போ நான் நின்றுட்டு பேசிட்டு இருக்கிற இடத்துல எய்த்தாப்படி சூரிய பாகத்தில் வாசல் வச்சுட்டேன், ராஜநிலை வச்சுட்டேன். அட்டகாசமாக இருக்குது உண்மையாலுமே. வீட்டுக்கே இப்போ தான் கலை வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி செவுரு இருந்துச்சு அந்த இடத்துல, ஒரு அமைப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு நீ நான் பார்க்கல, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பார்க்கல, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அப்போ எப்பயுமே நம்ம சூரிய பாகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவாசல் வைக்கும் பொழுது சூரிய பாகத்தில் தான் வைக்கணும். நாளைக்கு இதை பற்றி நல்லா தெளிவான வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நான் இன்றைக்கி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் சூரிய வெளிச்சம், இது ஒன்றும் மோடி மஸ்தான் வேலையெல்லாம் கிடையாது. நான் உண்மையாக சொல்கிறேன், மோடி மஸ்தான் வேலைன்னா எது பண்ணாலும் கிடையாது. உங்கள் வீட்டில் சூரிய வெளிச்சம் வரணும், காற்று உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். காற்றை வந்து சரியாக உள்ளே விட்டு உள்ளே எடுக்கிறது தான் வாஸ்து. அப்போ காற்று வந்தால் தான், இப்போ மேற்கு மேலை நாட்டு விஷயம், மேற்கில் ஜன்னல் வைக்கணும். அப்போ தான் வடமேற்கு மூலையில் நம்ம டாய்லெட் போட்டுறோம். இப்போ நான் வடமேற்கு மூலையில் டாய்லெட்டே போடுறதில்லை யார் வீட்லையுமே. அப்போ வடமேற்கு மூலையில் மேற்கில் ஜன்னல் வைக்கிறேன், இல்லை மேற்கில் திறப்புகள் வைக்கிறேன். வாழ்க்கை வசந்தமாகுது அவங்க வீட்டில். உண்மையாக சொல்கிறேன். இப்போ ஒரு டயத்தில் நான் உண்மை உண்மை இப்போ வடமேற்கு மேற்கு தெருக்குத்துங்க சொல்கிறேன். என்னுடைய மா என்னுடைய பாப்பாவோட பையனை வச்சுக்கோங்க, ஒரு டிக்கெட் போட்டு அனுப்ப நான் பட்டப்பாடு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தான் தெரியும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபத்தாயிரம் இருபத்தாயிரமா கொடுத்து என்கிட்ட டிக்கெட் போட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போனான். ஆனால் அந்த என்னுடைய பாப்பாவுக்கு என்ன பண்ணுறேன்னா, வடமேற்கு மேற்கு தெருக்குத்து மனையை கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் அவன் ஃபாரின்ல இன்னைக்கு சூப்பராக செட்டில் ஆயிடுறான். மேலை நாட்டு பணம் வீட்டில் வந்து கொட்டுது. இது உண்மை முழுக்க முழுக்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், மேற்கு எப்பயுமே நம்ம அடைக்கக்கூடாது. மேற்கை வந்து எந்த எந்த காலத்துலையும் நீ அடைக்கக்கூடாது. மேற்குங்கிறது மேலை நாடு, அப்போ கிழக்குங்கிறது நம்ம உள்நாடு, அதாவது சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம். வடக்கு வந்து உள்நாட்டு பணம், மேற்கு வந்து மேலை நாட்டு பணம். மேற்கை திறக்கணும், ஒவ்வொருத்தரோட வீட்லையும் மேற்கை திறக்கணும். சார் மேற்கை திறந்தால் கஷ்டமே சார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. மேற்கு திறக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போ நம்ம வீடை சுற்றியுமே இடம் விட்டு தான் கட்டணும். சார் இன்னைக்கு காலகட்டத்தில் எப்படி சார் கட்ட முடியும்? மெட்ராஸில் நான் இடம் வாங்கி, சென்னையில் வாங்கி, சிட்டியில், பெங்களூரில், டெல்லியில், க பாம்பேலெல்லாம் வாங்கினா எங்கே சார் கட்டுறது? அடுக்குமாடி மாதிரி வீடு ஆயிடுச்சு சார். எங்கே இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ரூமில் படுத்திருந்தாலும் உங்களுக்கு மூச்சு காற்று வேணும்ல, அது மாதிரி தான் வீட்டுக்கும் உங்கள் மூளை வேலை செய்யும். அப்போ பரிகாரங்கள் பின்னாடி போக மாட்டீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சமோ காற்றும் கரெக்டாக வந்துருச்சுன்னா பரிகாரங்கள் பின்னாடி போக மாட்டீங்க. நவரத்தின கல் போட்டுக்கிறேன், நான் வந்து இந்த கல் போட்டுக்கிறேன், கையில் தகடு கட்டிக்கிறேன், கயிறு கட்டிக்கிறேன். கயிறு எவன் ஒருத்தன் கட்டுறானோ கையில், அவன் ஒரு அப்பாட்டக்கருன்னு அர்த்தம். நான் ஓப்பனாக சொல்லிவிட்டேன். என்ன அர்த்தம்? அது வந்து தன்னம்பிக்கை இல்லாத ஆளுன்னு அர்த்தம். அவ்வளோதான், ஓடி போயிருங்க. உண்மையாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து வேல்வாசாசனத்தில் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். நாளைக்கு வந்து என்ன பொங்கல், போகி, அதுக்கு அடுத்த நாள் வந்து தைப்பொங்கல். தைப்பொங்கலுக்கு முன்னோர்களை எப்படி வழிபடணும், நம்ம வீட்டில் வந்து பெண் தெய்வம் யாராவது இறந்துருந்தாங்க, நம்ம வீட்டில் க அதாவது திருமணம், அதாவது வயசுக்கு வராத குழந்தைகள் இறந்துருக்காங்க, அப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இறந்துருந்தாங்க, இல்லை அப்பா அம்மா இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நிச்சயமாக என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் ஒரு பெரிய ஆத்ம சாந்தி அடைவாங்கிறத நாளைக்கு வீ சாரி இன்னைக்கு வீடியோவில் வேல்வாசத்தை சொல்கிறேன். நிச்சயமாக பாருங்கள், பயன்பெறுங்க. உங்கள் வீட்டில் கிழக்கு நிச்சயமாக திறங்க, வடக்கு நிச்சயமாக திறங்க, மேற்கு திறங்க, தெற்கு திறங்க. தெற்கு திறந்தால் எப்படி சார் அப்படின்னா, கிச்சனில் தெற்கு திறந்தால் பெண்கள் சமைக்கக்கூடிய உணவை ஆண்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் உண்மை. உப்பு பத்தலைனா கூட என்னம்மா உப்பு பத்தலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்து போடுமான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு வச்சுக்க தட்டு மூஞ்சிக்கு வரும், சங்கின்னு வரும் தட்டு. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு, ஒரு வீடு இருக்குது அப்படின்னா தெற்கை விட வடக்கில் அதிக காலி இடம், மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடம் விடும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், வசந்தமாக இருக்கும். மேற்கு பார்த்த மனை, அந்த மே வடமேற்கு மேற்கு தெருக்குத்து உள்ள மனை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், ஏற்றத்தை உருவாக்கும். நிச்சயமாக இந்த பத்து காணிங்கிற சொல்லக்கூடிய விஷயம் நாளைக்கு பொங்கல் வைக்கிறாங்க, வர்றவங்க வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வசந்தம் வீசும். பத்து காணியில் நிறையா வைப்ரேஷன் இருக்குது, பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, நிச்சயமாக அள்ளிட்டு வரலாம். வாழ்க்கையில் வசந்தம் வீசணும். இந்த தை மாதத்துலேருந்து எங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து நாளைக்கு வந்து போகி அதுமா பௌர்ணமி எதுமா நிச்சயமாக பொங்கல் வைங்க. நாளைக்கு காத்தால அண்ணன் ஒம்பது மணிலேருந்து ராத்திரி ஏழு மணி வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாங்க. நானும் அண்ணனோட இருப்பேன்னு நினைக்கிறேன். ராமர் இருக்கிற இடத்துல தான் இந்த ஆஞ்சநேயருக்கு விஷயங்கிற மாதிரி நாளைக்கு நிச்சயமாக அண்ணனோட தான் இருப்பேன். ஏன்னா போனதற்கே போகல, அதனால் கண்டிப்பாக நாளைக்கு இருப்பேன்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.